சரி, நன்றிங்க. இன்னொரு கேள்விங்க. இப்போ எங்கள பல பேர் இருக்குங்கய்யா, இந்த நம்ம மனசு கூட நம்ம போராட முடியாது. ஏன்னா ஒரு மனமயமாக்கப்பட்ட நான் அப்படிங்கிறது வந்து அப்புறமா வர்ற உணர்ச்சிகளுக்கும் சிந்தனைகளோட நான் போராட முடியாது. இந்த மனோமயமாக்கப்பட்ட ஒரு சிந்தனை இன்னொரு சிந்தனையோட போராட முடியாதுன்னு ஒரு தடவை புரியுதுங்கய்யா. அப்புறம் நம்ம அதை கன்ஃபார்ம் பண்றோம், அவர் இது வேலிடேட் பண்றோம். சில மாசம் 2 மாசம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம். அப்புறம் இதை வேலிடேட் பண்றதுக்கு ஆமா இது இப்படித்தான் இருக்கு அப்படின்னு நீங்க கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது சொல்றீங்கய்யா. இது வந்து உங்க வாழ்க்கையில இந்த ஒரு புரிதல், இந்த ஒரு முக்கியமான புரிதலுக்கும் அதை கன்ஃபர்மேஷன் பண்றதுக்கும் எவ்வளோ டைம் ஆச்சு? அப்புறம் அதுல வந்து உங்களுக்கு நீங்க என்னென்ன போராட்டத்தை சந்திச்சீங்கய்யா? எந்தெந்த உங்களுக்கும் பல தோல்விகள் வந்திருக்கும், உங்க கூடயே நீங்களும் போராடி இருப்பீங்க. அந்த மாதிரி அது எவ்வளோ டைம் ஆச்சு, அது எந்தெந்த மாதிரி போராட்டங்களும் சந்திச்சு, அது எப்படி உங்களுக்கு நீங்களே அது திரும்பி திரும்பி ரீகன்ஃபர்மேஷன் பண்ணிட்டீங்க?
இப்போ நான் வந்து என்ன சொன்னா, இதை பத்தி ஒரு ஏற்கனவே ஒரு பிக்சர் இருந்துன்னு சொன்னா அந்த பிக்சரை ரியலைஸ் பண்றதுங்கிற மாதிரி முயற்சி பண்ணலாம். இப்போ நான் அதை அடையும் போது எனக்கு அப்படி பிக்சரே கிடையாது. லிபரேஷன்னா என்னன்னு தெரியாது, ஞானம்னா என்னன்னு தெரியாது.
சரிங்க.
அதை அடைஞ்சதுக்கு பிறகு அதை வந்து நம்ம டெர்மினாலஜியா மாத்துறோம். சொன்னா அனுபவம் தான் பெருசுன்னுட்டு நினைச்சிக்கிட்டு இருந்தோம். மனதில் உள்ள அனுபவங்கள் ஆனந்தமா இருக்கிறது தான் உயர்ந்ததுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த அனுபவம்லாம் விட்டுட்டு வாழ்க்கையை நம்ம டைரக்டா வந்து மனதினுடைய பின்னணியோட இல்லாததுக்கு நம்ம வந்து ஓப்பன் மைண்டோட பார்க்கணுங்கிற ஒரு அவருடைய எண்ணம் தான் ஏற்பட்டது. அப்புறம் அதனுடைய பரிமாணத்துல தான் கொஞ்சம் கொஞ்சமா இது நம்ம வந்து மனசை வந்து ஃப்ரீயா விட்டுறணும், மனசை வந்து எடுக்கக்கூடாதுங்கும் போது அப்புறம் அடுத்தவங்களுக்கு அதை விளக்கி சொல்றோம். நான் புரிஞ்சுக்கிட்டது வந்து நிறைய வழக்கங்களுக்கு இடையில புரியல, எனக்கு அது விஷயம் புரிஞ்சுக்கிட்டது.
ஓ,
அதை வழக்கமா வார்த்தையாக்கி சொல்லும் பொழுதுதான் நிறைய டெர்மினாலஜி, ஒரு பிரவாகங்கிற வேடையை கூட அடுத்தவங்களுக்கு சொல்றதுக்காக ஏற்பட்டது. அடுத்தவங்களுக்கு சொல்றதுக்காக அது வந்து பிரவாகங்கிற வேடை வந்தது. நானா புரிஞ்சுக்கிட்டேன் நினைச்சுட்டேன்னா மனதினுடைய அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுங்கிறத தான் நான் புரிஞ்சுக்கிட்டது. அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொன்னா எப்படி இருந்தாலும் ஓகே, நம்ம செய்ய வேண்டியது செய்வோங்கிற ஒரு முடிவுக்கு அப்ப அந்த தான் புரிஞ்சுக்கிட்டது. அப்புறம் அதை வந்து நம்ம வழக்கம் சொல்லும் பொழுதுதான் ஞானம்னா என்ன, லிபரேஷன் என்னன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு அது ஒரு ஒரு அறிவியலா மாற்றி ஒரு வழக்கம் சொல்றோம். விளக்கம் சொல்லும் பொழுது சொல்லப்போனா இப்போ சாஸ்திரங்களும் இதுவும் ஒன்றா வந்துருக்கு. நம்ம சாஸ்திரங்களை படிச்சு கூட நம்ம முடிவுக்கு வரல. நாம சொன்னதுக்கு தகுந்த மாதிரி சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கேன் போது ஒரு சாஸ்திரத்தை இணைச்சு பார்த்து நம்ம அதை விளக்கம் புரிஞ்சுக்கிட்டதை வந்து அனுபவங்களை புறக்கணிச்சு செயல இறங்கணுங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. இதை நம்ம வந்து ஞானம் லிபரேஷன் சொல்லி பிறகுதான் நம்ம டெர்மினாலஜிக்கல் பண்றோம்.
ஐயா, இங்க எனக்கு ஒரு கொஸ்டின். இப்போ வந்து இப்போ நீங்க வந்து இந்த ஞானத்தை வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காக புரியுறீங்க, ஈஸியாக அவங்களால புரிஞ்சிக்க முடியுது. நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காக உங்களுக்கு நிகழல. இந்த ஞானங்கிறது ஒரு ஆக்சிடென்ட்டா ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு மனோ அளவுக்கு கொடுக்க தேவையில்ல அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் வந்துட்டீங்க. பட் இதை நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இது வரல, நீங்க சடனாக ஒரு இது வந்துருக்கீங்க. நீங்க இது ஒரு பாதையை வைத்து கரெக்டாக நீங்க புரிதலாக கொடுத்துருக்கீங்க. இந்த வகையை நம்ம புரிஞ்சிட்டோம்னா மற்றவங்களுக்கு ஒரு ஈஸியாக சொல்றதாகவும் ஈஸியாக இருக்கு.
ஈஸியா.
ஆனால் இது வரையும் வந்த ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாக வந்த மாதிரி தெரியல ஐயா. அவங்க எப்படி வந்தாங்க?
இப்போ நானுமே வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறி வரல, ஜம்ப் பண்ணி வந்துட்டோம்.
ஓகே.
வந்ததுக்கு பிறகு தான் நம்ம அந்த இடத்துக்கு ஒரு படிக்கட்டு அமைக்கிறோம்.
ஆ
இப்படி வாங்க, இந்த படிக்கட்டில் இறங்கி வந்தீங்கன்னா ஈஸியாக வந்துடலாம்னு சொல்லி ஒரு படிக்கட்டு அமைச்சிட்டோம். அந்த இப்போ இது நம்ம படிக்கட்டு நாமளும் அமைச்சிக்கிட்டது தான். சொல்லப்போனான்னு சொன்னால் அந்த படிக்கட்டை சாஸ்திரங்களும் அமைச்சிருக்கு. அப்புறம் அது வேற ஏதோ வேற எங்கேயோ கூட்டிட்டு போகிற படிக்கட்டு இல்லை, இதுதான் சொல்லிட்டு சொல்லி அதை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இது எல்லாத்தையுமே பண்ணும் பொழுது நிறைய ஞானிகள் சொன்னதுல இந்த இதையுமே அவங்களும் இந்த பைய கருத்துக்களை சொன்னது இருக்கு. எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் அந்த இதை சொல்லியிருக்கிறாங்கன்றது சொல்லும் பொழுது இப்போ சிலது என்னன்னா நாம சொல்றது அவங்க சொல்லாதது வேற, நாம சொன்னது வேறங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்தாருன்னு ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு எல்லாத்தையும் இணைச்சு கொடுத்தா தான் அவங்க ஒரு திருப்தி ஏற்படும். சொல்ற இதுக்கு ஞானமே இல்லை, அவர் சொன்னதான் ஞானம், இவர் சொன்ன ஞானமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்கிறதான் எல்லாத்தையும் இணைக்கவும் செய்யறோம். பிறகு எல்லாத்துலேயும் உண்மையில பார்க்க போனா எல்லாமே ஒரே விஷயத்துல தான் எல்லாருமே பல கோணத்துல சொல்லியிருக்காங்கிறது நாம வளர்ந்த பிறகு எல்லாருடைய கோணமும் நமக்கு தெரியும். பிறகு நாம விளக்கம் சொல்றதுக்காக சில ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் தான்.
நம்ம நீங்க அமைச்ச பாதை வந்து கொஞ்சம் ரொம்ப ஈஸியா இருக்குன்னு சொல்லலாம்.
அது ரொம்ப புரிஞ்சு அவங்களோட இல்லை, அவங்க லாங்குவேஜுக்கு தகுந்த மாதிரி இருக்கு.
வச்சுக்கலாம்.
அதாவது நம்ம வந்து நம்ம யாரை சந்திக்கிறோமோ அவங்க லாங்குவேஜ் நம்ம லாங்குவேஜ் கொஞ்சம் மேட்ச் ஆகும்.
மேட்ச.